ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த இடத்துல எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதாவது கார்த்தி எங்கே இருக்காங்களோ அங்கே தான் வந்து சுற்றி எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. டேங்க் கட்டணும், இது மாதிரி காலமும் பில்லர் இதெல்லாம் வந்து கட்டுறதுக்காக வந்து அந்த இடத்துல வந்து குழி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கார்த்தி வந்து இருக்கிற இடமா பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம ஜானகிக்கு எதுவுமே புரியலை. அப்படியே யதார்த்தமாக எடுக்க எடுக்க எல்லாருக்கும் வந்து வித்தியாசமான வந்து ஏதோ ஒன்று தெரியுதா, அந்த இடத்துல என்னமோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது போல இருக்கு. ஒன்றா மகாலிங்கம் வந்து பார்த்துட்றாங்க, யார் இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரிக்கும் ஒன்றுமே புரியல. மகாலிங்கம் வந்து அப்பாடா இந்த பிரச்சனையிலேருந்து எல்லாத்துக்கும் நம்ம வந்து விடுதலை வந்து வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு பாருங்க யார் இருக்காங்கன்னு அப்படின்னு சொன்னோன்னே வந்து அந்த இடத்துல வந்து டேய் நீ என்னடா இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. நம்ம புவனேஸ்வரி கார்த்திங்கிற மாதிரி கத்துறாங்க. கார்த்தியை பார்த்தோன்னே என்ன சொல்கிறதுனே தெரில. ஜானகி அம்மாவுக்கு எல்லா உண்மையும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிய போகுதுங்கிற மாதிரி தான் யோசனையில் வந்து இருக்காங்க. மாயா வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ கூட யாருக்கு என்ன ஏதுன்னு தெரியாது, குரு தான் வந்து பார்த்து பார்ப்பல, அவர் வந்து கண்டுபிடிப்பாரா இல்லையான்னு தெரியாதப்ப நம்மளா வந்து பிரச்சனையை வந்து பெருசாக்க வேணாம், அமைதியாக இருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி கையை வந்து பிடிக்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி நீங்கள் என் இடத்த விட்டு போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு மாயா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி மாயா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம ரகுராமா தான் இருப்பாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுராம் பேரை வந்து சொல்கிறாங்க. மகாலிங்கம் எனக்கு தெரிஞ்சு வந்து கார்த்தி ஏதாவது பிரச்சனையாக இருக்குன்னா நிச்சயம் இந்த குடும்பம் தானங்க காரணமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி வந்து கடுப்பாயிட்டாங்க. என் பையன்டா கார்த்தி, நான் அப்படி தாண்டா இத்தனை நாளாக வந்து பார்த்துட்டு இருக்கேன், என் அண்ணன் பையன் நான் ஒரு நாள் கூட கார்த்தி வந்து நினச்சதே இல்லை. ரகுராம் நீ இதுக்கு என்னடா பதில் சொல்ல போற அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து கண்ணா அப்படின்னு வந்து திட்டுறாங்க. மாயா ரகுராம் வந்து தேவையில்லாமல் வந்து சபையில் வந்து அசிங்கப்படுறாரு, என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு நம்ம ஜானகி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் உள்ளே போய் வந்து எல்லா உண்மையும் சொன்னீங்கன்னா அதுதான் ரகுராமுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து ஆக போகுது. அதனால இப்போதைக்கு வந்து புவனேஸ்வரி வந்து உணர்ச்சி வசப்பட்டு நடந்த உண்மைக்கு யாரு காரணம்னே தெரியாதப்ப ரகுராம் மேலே எப்போதும் வந்து பேசுகிறாங்க. ரகுராமே சமாளிச்சுப்பாங்க, எங்கள் அண்ணன் தான் காரணம்னு உனக்கு யார் சொன்னா, எங்களுக்கே இதெல்லாம் பார்த்தா என்ன சொல்றதுனே தெரியல புவனேஸ்வரி, எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு அந்த இடத்துல சிவராமன் வந்து பேசுகிறாங்க. என்னையா நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பசுபதி வந்து பேசும்போது பின்ன நடிக்காமல் இவங்க என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ நேரம் வந்து இவங்க இடம் தரேங்கிற மாதிரி சொன்னப்பயே வந்து சந்தேகம் வந்து பட்டிருக்கணும். இங்கே டேங்க்கு தானே கட்ட போகிறாங்க, அதுக்கு எதுக்கு வந்து ரகுராம் குடும்பத்துலேருந்து எல்லாரும் வந்து இங்கே ஆவலோட வந்து நிற்கணும், அதுலேயே வந்து உங்களுக்கு சந்தேகம் வரலையா? எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது, எல்லாரும் இங்கே வந்து நிற்கும் போதே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் யோசனையாக தான் தெரியுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க மகாலிங்கம். உடனே வந்து ரகுராம் சட்டையை வந்து பிடிச்சிடுறாங்க. ரகுராம் இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ரகுராமால எதுவுமே வந்து பேச முடியல. புவனேஸ்வரி வேற வந்து உணர்ச்சி வசப்பட்டு இருக்கா. இப்போன்னு பார்த்து நான் என்னத்தை சொல்ல முடியும்? நீ என்ன அடித்தாலும் எனக்கு கவலை இல்லை, ஏன்னா நீ கொஞ்சம் நிதானம் இல்லாமல் இருக்க, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லும்போது ஊரில் இருக்கிற முக்காசி பேர்லாம் வந்து என்னம்மா நீங்கள் மாட்டுக்கு வந்து இவரை வந்து அடிக்கிற மாதிரி தெரியுது, தயவு செஞ்சு வந்து கையெடுங்கிற மாதிரி பேசும்போது இனிமேட்டு மாயா நான் வந்து உன் பேச்செல்லாம் வந்து கேட்க மாட்டேன், நீ தள்ளுமா அப்படின்னு சொல்லி மாயா கையை வந்து உதறாங்க நம்ம ஜானகி அம்மா. மாயா வந்து நல்லா இறுக்கமாக பிடிச்சிடுறாங்க. தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க, நீங்கள் எல்லா உண்மையும் போனீங்கன்னா சொல்லிடுவீங்க, பரவாயில்ல, ஏன் கண்ணு முன்னாடி ரகுராம் வந்து அடி வாங்காத குறையா வந்து சட்டையெல்லாம் வந்து புவனேஸ்வரி பிடிச்சிக்கிட்டு இருக்கா, என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தள்ளு மாயான்னு சொல்லி கையை உதறி விட்டுட்டு ஜானகி வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இதுக்கும் இந்த விஷயத்துக்கும் ரகுராமுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க? அப்போனா சம்மந்தப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு முன்னாடியே வந்து தெரியும் போல இருக்கே. மகாலிங்கம் வந்து குறுக்கி கேள்வியாக கேட்குறாங்க. ஏன்னா மகாலிங்கம் தானே எல்லாத்தையும் வந்து பார்த்துருக்காங்க, அதனால் கேட்குறாங்க. ஆமாம், ரகுராமுக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு மட்டும்தான் இது சம்மந்தம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே ஜானகி ரகுராம்லேருந்து எல்லாரும் வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. என்ன சொல்கிற ஜானகிங்கிற மாதிரி தான் ரகுராம் வந்து பார்க்குறாங்க. அண்ணி தேவையில்லாமல் வந்து சொல்லாதீங்க, உங்களுக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப இது எல்லாம் கனவாக இருக்க போதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை உண்மையாக இருக்குமா? குருவரன் வந்து யார் காரணங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிப்பாங்களா? குருவரனுக்கு ஆல்மோஸ்ட் வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன்னா மாயாவும் ஜானகியும் அந்த நேரத்தில் வீட்டில் இல்லைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த இடத்துல நம்ம கார்த்தி இருப்பாங்களா இல்லையா? இது கனவாக இருந்தால் கண்டிப்பாக வந்து கார்த்தி அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.